அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மீனாட்சி அம்மன் கையில் ஏன் ஒரு கிளியை வைத்திருக்கிறார் என்பதை பற்றியும், மீனாட்சி அம்மன் கையில் இருக்கக்கூடிய அந்த கிளியின் சிறப்புகளை பற்றியும் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். பாண்டிய பேரரசி அங்கயற்கண்ணி தடாதகை நாச்சியார் என எண்ணற்ற சிறப்புகளை கொண்டவள்தான் மீனாட்சி அம்மன். மீனாட்சி அம்மன் அப்படின்னு சொன்னா நமக்கு மீனாட்சி அம்மன் மட்டும் ஞாபகத்துக்கு வர்றதில்லை. மீனாட்சி அம்மனோடு சேர்ந்து அவள் திருக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த அழகிய பச்சை கிளியும் ஞாபகத்திற்கு வரும். சரி, இந்த உலகத்துல எத்தனையோ பறவை இருக்கு, அதை எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் இந்த மீனாட்சி அம்மன் இந்த கிளியை மட்டும் தன்னுடைய திருக்கரத்துல வச்சிருக்கணும்? ஏன்னா மற்ற பறவைகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த கிளிக்கு மட்டும் இருக்கு. அது என்னன்னா, ஒரு சாதாரண கிளிகிட்ட போய் நம்ம ஏதாவது சொன்னோம்னா நம்ம சொன்னதை உள்வாங்கிட்டு நம்ம சொன்னதையே அது திரும்ப திரும்ப சொல்லும். ஆனா இந்த மீனாட்சி அம்மனுடைய கிளி இருக்கே, அது சொன்னதை சொல்லக்கூடிய கிளி இல்லை. அந்த கிளி ஞானத்தின் ஸ்வரூபமாக விளங்கக்கூடிய ஒரு கிளி. எனவே அந்த கிளி தானே சுயமாக யோசிக்கும் தன்மையையும் தானே சுயமாக பேசும் தன்மையையும் கொண்ட ஒரு ஞான கிளி. இப்போ நம்ம மீனாட்சி அம்மன் கிட்ட போயிட்டு நம்ம ஏதாவது வேண்டுவோம்ல, நம்மளோட குறைகளை சொல்லுவோம்ல, அப்போ மீனாட்சி அம்மன் கேட்கும் போதே இந்த கிளியும் நம்மளுடைய பிரார்த்தனைகளை கேட்கும். நம்மளுடைய வேண்டுதலை அந்த கிளி கேட்கறதோடு விட்டுறாது, அதோட ஞாபகத்திலையும் வச்சுக்கும். நம்முடைய வாழ்க்கையில அந்த வேண்டுதலை எப்போ நிறைவேற்றணுமோ சரியான நேரத்துல அந்த கிளி மீனாட்சி அம்மனுக்கு நம்முடைய வேண்டுதலை அந்த கிளி ஞாபகப்படுத்தும். நமக்காக நம்மளுடைய சார்பாக அந்த கிளி மீனாட்சி கிட்ட பேசும். ஒரு பக்தனுக்கும் இறைவனுக்கும் இடையே ஒரு தூதுவனாக, அதுவும் தெய்வீக தூதுவனாக செயல்படுகிறது இந்த மீனாட்சி அம்மன் திருக்கரத்தில் இருக்கக்கூடிய கிளி. இந்த கிளி ஞானத்தின் ஸ்வரூபமாக இருப்பதனால் மீனாட்சிக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கக்கூடிய மீனாட்சியின் ஆலோசகராகவும் இந்த கிளி செயல்படுகிறது. இந்த தெய்வீக கிளிக்கு இத்தனை சிறப்புகள் இருப்பதனால்தான் ஏனோ மீனாட்சி அம்மனின் பக்தர்கள் மீனாட்சி அம்மனிடத்தில் எந்த அளவிற்கு அன்பு செலுத்துகிறார்களோ அதே அளவிற்கான அன்பை இந்த தெய்வீக கிளியிடத்திலும் செலுத்துகிறார்கள். எப்பவுமே மீனாட்சி அம்மன் கிட்ட போய் நம்மளுடைய வேண்டுதலை சொல்லும் போது மீனாட்சி அம்மனுடைய கையிலேயே இருக்கக்கூடிய இந்த கிளி கிட்டையும் நம்மளுடைய வேண்டுதலை சொல்லணும். நமக்காக இந்த கிளி மீனாட்சி கிட்ட நிச்சயமா பேசும். சரி, மீனாட்சி அம்மனுடைய திருக்கரத்துல இருக்கக்கூடிய இந்த கிளிக்கு இத்தனை சிறப்புகள் இருக்கு. இந்த கிளிக்கு ஒரு பேர் இருக்கும்ல, இந்த கிளியோடைய பேர் என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஞானமே வடிவான மீனாட்சி அம்மனின் ஞான கிளியாகவும் மீனாட்சி அம்மனின் தெய்வீக சின்னமாகவும் திகழக்கூடிய இந்த கிளிக்கு இரண்டு பெயர்கள் இருப்பதாக வரலாறு கூறுகிறது. இந்த கிளியின் எஜமானியான மீனாட்சி அம்மன் சகஸ்ர நாமங்களை உடையவளாக திகழ்கிறாள். அதாவது மீனாட்சி அம்மனுக்கு ஆயிரம் பெயர்கள் இருக்கிறது. ஆயிரம் நாமங்களை கொண்ட மீனாட்சி அம்மனின் கிளிக்கு இரண்டு நாமங்களாவது இருக்க வேண்டுமல்லவா? ஆகவே இந்த கிளிக்கு அருணகிரி என்ற பெயரும் சுகன் என்ற பெயரும் இருக்கிறது. இந்த கிளிக்கு அருணகிரி என்ற பெயர் வர காரணமாக அமைந்தது என்னவென்றால், அருண என்றால் சூரியனின் ஒளி. கோடி சூரிய பிரகாச ஒளி பொருந்திய மீனாட்சி அம்மனின் திருக்கரத்தில் இருப்பதனாலோ இப்பெயர் இக்கிளிக்கு வந்திருக்கலாம். அடுத்தது கிரி என்றால் மலை என்று பொருள். பக்தர்களின் குறைகளை மீனாட்சி அம்மனிடம் தெரிவித்து பக்தர்களை வாழ்வில் உயர செய்வதனால் கிளிக்கு இப்பெயர் வந்திருக்கலாம். ஆக அருண கூட்டல் கிரி அருணகிரி என இக்கிளிக்கு பெயர் வந்திருக்கும். தெளிவாக சொல்ல போனால் கோடி சூரிய பிரகாச ஒளி பொருந்திய மீனாட்சி அம்மனின் திருக்கரத்தில் இருக்கக்கூடிய இந்த அருணகிரி கிளி பக்தர்களின் வேண்டுதலை மீனாட்சி இடம் தெரிவித்து பக்தர்களை வாழ்வில் உயர செய்கிறது இந்த அருணகிரி கிளி. இரண்டாவதாக இக்கிளிக்கு சுகன் என்ற பெயர் இருக்கிறது. சுகன் என்றால் இன்பம் அல்லது மகிழ்ச்சி என்று பொருள். பக்தர்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக மீனாட்சி அம்மன் திகழ்கிறாள் என்பதை இக்கிளி மூலம் நமக்கு தெரியப்படுத்துவதனால் இக்கிளிக்கு சுகன் என்ற பெயர் வந்திருக்கலாம். இந்த வீடியோல மீனாட்சி அம்மனுடைய திருக்கரத்துல இருக்கக்கூடிய கிளியின் சிறப்புகளை பற்றியும் அந்த அழகிய தெய்வீக கிளியின் பெயரை பற்றியும் இந்த வீடியோல தெளிவா பார்த்தோம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம மீனாட்சி அம்மனுடைய கிளியை பத்தின மேலும் தகவல் உங்களுக்கு தெரியும்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் மீனாட்சி அம்மன் திருக்கரத்தில் இருக்கக்கூடிய கிளியின் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படியே நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.